ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகே செய்யங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் குரு வக்ரனிவர்த்தி அதாவது க்ரோதி வருஷம் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை சித்தயோகம் பூச நட்சத்திரம் சனியினுடைய நட்சத்திரம் கடகராசி வேறு குரு உச்சம் பெறக்கூடிய நட்சத்திரம் வேறு நல்ல ஒரு நல்லா நல்ல ஒரு நட்சத்திரத்தில் அந்த அன்னைக்கு குரு வக்கர நிவர்த்தி அடைகிறது பெரிய விசேஷம் வக்ர நிவர்த்தி எவ்வளவு நாளைக்கு இருக்குது அப்படின்னா பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலாம் ரிஷபத்திலேயே குரு வக்கர நிவர்த்தி பெற்று நல்லபடியாக இருக்க வக்கரம்ன்றதை பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கோம் அதாவது வலு இழந்து போகுதல் இல்லைன்னா பின்னுக்கு செல்லக்கூடிய மாதிரி தெரியுது ஒரு மாயை ஏன்னா வேகமாக போகக்கூடிய கிரகங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய அதே வேகத்தில் போகக்கூடியது பின்னுக்கு செல்லக்கூடியது மாதிரி ஒரு மாயை தோற்றம் இருக்கும் இதன் மூலியமாக குருவினுடைய பலன்கள் அந்த அளவு ஏற்றத்தை கொடுத்துருக்காது இப்போ பார்த்தலையானால் குருவினுடைய பலன்கள் மிகப்பெரிய ஏற்றத்தோடு வீரியத்தோடு செயல்படக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது சரி இப்போ பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார் இதன் மூலியமாக பார்த்து குரு அப்படின்னு சொன்னோம்னாலே குரு பார்க்கக்கூடிய நன்மை குரு அப்படின்னு சொன்னோம்னாலே முழு சுவர் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லக்கூடியவர் வந்து தேவ குருவான குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் வியாழன் கிரகத்தை தான் சொல்கிறார் இவர் வந்து இருந்த இடத்தையும் சுபப்படுத்துவார் பார்க்கக்கூடிய இடத்தையும் சுபப்படுத்துவார் இதுதான் இவருடைய பெரிய விசேஷமே பகை என்பது எதுவுமே கிடையாது அதை தவிர வந்து எதிரி எதிர் இடத்துல போயிட்டார் அதாவது எதிராளிகளோட போயிட்டார் அப்படின்னால வந்து இதுவாக கொடுத்துருவார் அதாவது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வெற்றியை கொடுக்கறதுக்கு பதிலாக தோல்வியை கொடுப்பார் அப்படின்றது கிடையாது ஒன்று குரு வந்து பார்த்தார்னா அந்த இடம் சுபப்படும் இல்லைன்னா அந்த இடத்துல ஒன்றும் இல்லாமல் அவர் ஒன்றுமே பேச ஒன்றும் பண்ண மாட்டார் அசுபப்படாது அது வந்து குருவினுடைய ஒரு பெரிய ஏற்றம் அதனால வெற்றி கிடைக்கும் அப்படின்னா குரு இருந்தால் வெற்றி குரு இல்லைன்னா தோல்வி கிடைக்குமானா தோல்வி கிடைக்காது வெற்றிக்கு அவர் வழி வகுக்க மாட்டார் அவ்வளோதான் சரி இப்போ குரு வந்து ரிஷபராசியில் இருக்கார் இந்த காலகட்டத்தில் பார்த்தாலே என்னால் குரு பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியவது ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்திலையும் அதாவது எல்லா கிரகங்களுக்கும் உண்டான பார்வைகள்னு சொல்லக்கூடியது ஏழாம் இடத்துல விழும் அதை தவிர விசேஷ பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது அஞ்சு ஒம்போது அப்படின்னு ரெண்டு இடத்த சொல்கிறோம் அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடியது வந்து கன்னியிலையும் ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடியது மகரத்திலையும் விழப்போறது இதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான வெற்றிகளும் எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஏன் எவ்வளோ இதுவாக சொல்கிறோம் அப்படின்னா காலபுருஷ தத்துவத்தின் ஒன்பதாவது ராசிக்கும் பன்னெண்டாவது ராசிக்கும் வரும் அதிபதி ஆவிறார் ஒன்பதாவது ராசின்னு சொல்லக்கூடியது ஸ்தானம் அதாவது பிதாவை குறிக்கக்கூடியது தா தந்தையை குறிக்கக்கூடிய ஸ்தானம் பிதாவை குறிக்கக்கூடிய ஸ்தானம் தந்தையின் மூலியமாக வரக்கூடிய சொத்துக்கள் அதை தவிர வந்து பாக்யங்கள் மூதாதையர்களின் சொத்துக்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நீங்கள் நினைக்காமையே நீங்கள் எது நினைக்கிறீங்களோ அது வந்து நிற்கக்கூடிய காலகட்டமாக அமையும் அது வந்து குருவினுடைய தான் குரு பார்க்க கூடி நன்மை குரு இருக்கும் வீட்டை விட பார்க்கும் இடம் வந்து அதீத வளப்படும் சொல்லக்கூடியது பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடியது அயன சயன போகஸ்தானம் நல்ல விரயஸ்தானம்னு சொல்லக்கூடியது இதில் குரு வந்து அவருடைய காலபுருஷ தத்துவத்தின் பன்னெண்டாவது வீடாக இருக்கிறதுனால சுப செலவுகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் செலவுகளும் வந்து கரெக்டாக பார்த்து செலவு பண்ணும் தேவையற்ற செலவுகள் செய்யக்கூடாது அது தவிர வெளிநாடு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் எல்லாம் வந்து நல்லபடியாக ஏற்றம் கொடுக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும் மத சம்பந்தமான விஷயங்கள் மத குருமார்கள் இவர்கள் எல்லாருமே இந்த குருவின்

குருவினுடைய ரொம்ப தாக்கம் அதிகமாக இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துக்கு வர முடியும் சரி குரு வந்து காரகத்துவம்னு சொல்லக்கூடியது பார்த்தேன்னா அவருடைய முக்கியமான காரகத்துவத்தை சொல்லும் பொழுது தனஸ் தனத்திற்கு அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு தன காரகன்னு சொல்லக்கூடியவர் அது தவிர வந்து குழந்தைக்கு புத்திர காரகன்னு சொல்லக்கூடியவர் அதனால் வந்து பார்த்த குரு அந்த புத்திர ஸ்தானத்தையோ புத்திரக காரகனையோ பார்த்தாரையானால் அதாவது புத்திரஸ்தானத்தின் அதிபதியோ பார்த்தாரேயானால் அந்த ஜாதகத்திற்கு குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் எவ்வளவோ பேருக்கு குழந்தை இல்லாமல் அவ ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கா அவளுக்கு வந்து குரு பார்வை ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் இதன் மூலியமாக அவர்களுக்கு இவ்வளவு நாள் திருமணமாகி குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கும் இப்பொழுது குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாகியங்கள் நிச்சயமாக கிடைக்கும் சரி இப்போது குரு பார்த்தீர்களேனால் குரு பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது அஞ்சு ஏழு ஒம்பது அதையும் சொல்லட்டும் குருவினுடைய பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது குருவுக்கு எளிய பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பொதுவாகவே குரு அப்படின்னு சொல்லும்பொழுது அவருக்கு ஒரு காயத்ரி மந்திரத்தை சொல்கிறோம் குருவினுடைய காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ಗುರು ಬ್ರಹ್ಮ ಗುರು ವಿಷ್ಣು ಗುರು ದೇವೋ ಮಹೇಶ್ವರ ಗುರು ಸಾಕ್ಷಾತ್ ಪರಬ್ರಹ್ಮ ತಸ್ಮೈ ಶ್ರೀ ಗುರವೇನ ಮಹಾ ಇಂದ ಗುರು ಗಾಯತ್ರಿ ಮಂದ್ರ ಇದು ಇಲ್ಲ ಓಂ ರಿಷಭದ್ಭುಜಾಯ ವಿಮಹೇ ಕ್ರಿಣಿ ಹಸ್ತಾಯ ಧೀಮಹಿ ತನ್ನೋ ಗುರು ಪ್ರಚೋದಯಾತ್ ಅಡ ಗುರು ಗಾಯತ್ರಿ ಮಂದ್ರತೆಯ ತವರ ಪಾತ್ರ ಇಲ್ಲ குரு தேவாய வித்மகி பிரம்மானந்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோத அப்படின்ற இன்னொரு காயத்ரி மந்திரமும் இருக்குது இது எல்லாத்தையுமே நான் வீடியோவில் அட்டாச் பண்ணி போடுறேன் உங்களுக்கு நீங்களும் பார்த்து பயனடைங்க இந்த குருவினுடைய காயத்ரி மந்திரம் ஒரு நாளைக்கு மூணு தடவையாவது அதாவது இந்த குரு கோச்சார குரு அந்த அளவு ஏற்றத்தில் இல்லாதவர்கள் கண்டிப்பாக சொல்லணும் இது சொல்கிறதன் மூலியமாக குருவினால் ஏற்படக்கூடிய தாக்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது நிச்சயமாக இல்லாமல் இருக்கும் சரி இதற்கு பிறகு பார்த்தாலே ஏனால் குருவுக்கு அப்படின்னு சொல்லும்போது அரச மரம் விநாயகர் அதை தவிர வந்து சந்தன மரம் அதை தவிர குருவுக்கு அப்படின்னு சொல்லும்போது தட்சிணாமூர்த்தி மஞ்ச மஞ்சள் மஞ்சள் கலர் வேஷ்டி மஞ்சள் கலர் துண்டு மஞ்சள் கலர் ஆடைகள் அதை தவிர பார்த்தாலேனால் மஞ்ச கொண்ட கடலை இதெல்லாம் வந்து குருவினுடைய வஸ்துக்கள்னு சொல்லக்கூடிய தங்கம் இதெல்லாம் வந்து குருவினுடைய வஸ்துக்கள்னு சொல்லக்கூடியது இது குருவை பற்றி சொல்லும்பொழுது சொல்லிட்டே இருக்கலாம் குரு அப்படின்னு சொன்னோமே ஆனால் குருவினுடைய எளிய பரிகாரங்கள்னு சொல்லக்கூடியது வந்து வியாழக்கிழமையில மூக்குக்கடல சுண்டல் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கோவில்லையோ சிவன் கோவில்லையோ இல்லை விஷ்ணு கோவில்லையோ உங்களால் முடிஞ்சது சனிக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயருக்கோ கொண்டு போய் பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு குருவினால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் அதாவது பிரச்சனைகள் நிச்சயமாக குறையும் பிரச்சனைகள் என்ன வரும் அப்படின்னா குருவின் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனை சிலைன்னு பார்த்தீங்கன்னா பணமுடை வரும் எப்படி வரும்னா தன காரகன்றதுனால உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்து அந்த காலகட்டத்தில் வராது அதனால் பணமுடை வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அது தவிர பாக்கியம் ஏற்படுவது கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா இது ரெண்டுத்துலேயுமே மிகுந்த இது காரகத்துவம் பெற்று இருக்கிறதுனால பொதுவாகவே கோச்சாரத்தின் மூலியமாக சிறு தடங்கள் வரக்கூடிய காலகட்டம் யார் யாருக்கு குரு சரியாக இல்லையோ அவர்களுக்கு இந்த எளிய பரிகாரங்கள் சொல்கிறேன் இதை தவிர வந்து ஒரு ஒரு ராசிக்கும் நம்ம பேசும்பொழுது அந்த ராசியில் என்ன ஏற்றம் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு அந்த ராசிக்கு வந்து எந்த கோவிலுக்கு போனால் நல்லபடியாக இருக்கும் அப்படின்றதையும் சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை குரு வக்ர நிவர்த்தி என்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்கிராலிங்கில் இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படும் து ஏன்னால் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் வரணும் எனக்கு அனுப்புங்க நான் என்னுடைய கட்டணம் என்ன அப்படின்றத போடுறேன் அதுக்கப்புறம் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு ஜாதகத்தில் சந்தி இருக்கான்னு பார்த்துட்டு அந்த சந்தி இருந்ததே ஆனால் நட்சத்திர சந்தி நட்சத்திர பாத சந்தி லக்ன சந்தி லக்ன பாத சந்தி இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அதற்கப்புறம் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்மம் இதன் மூலியமாக இன்றைய கோச்சாரத்தின் விளைவாகவும் என்னென்ன பலன்கள் இருக்குன்றது பார்ப்போம் ஏன்னா தசா சந்திகள்லாம் ஏன் வருது அப்படின்னா அதாவது நட்சத்திர சந்தி இதெல்லாம் ஏன் வருது அப்படின்னா எனக்கு நாற்பது வயசு ஐம்பது வயசு ஆட்கள்லாம் ஃபோன் பண்ணும்பொழுது அவள்லாம் மிருகசீரிஷ நட்சத்திரம் நன் சென்று ரிஷபராசின்னு ஆனா மிதுனராசில இருப்பா விசாக நட்சத்திரம்னு சொல்லி இருப்பாள் துலாத்தில் இருப்பா அதனால் வந்து ஆனாலும் இது விருச்சிகத்தில் இருப்பா இந்த மாதிரியான உடைந்த நட்சத்திரங்கள் கால் முக்கால் அப்படின்னு உடைந்த நட்சத்திரங்கள் இருக்கக்கூடியதும் ஒரே ராசியில் பார்த்தலையானால் ஒரு இருந்து அடுத்த பாதங்கள் மாற்றங்கள் இருந்ததுனாலும் உங்களுடைய தசாபுக்தியினுடைய அதாவது வெளிப்பாடுகள் நிச்சயமாக மாறும் அதனுடைய விளைவுகள் நிச்சயமாக மாறும் அதனால் அதை முதல்ல பார்த்து போட்டுவிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களோட அப்பாயின்மெண்ட் கொடுத்து பேசுகிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை குரு வக்கர நிவர்த்தி பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உண்டான பலன்கள் மிதுனம் மிருகசீரிஷம் திருவாதரை புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் புதன் இந்த குரு வக்ர நிவர்த்தியில் பார்த்தேன்னா குரு உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வக்ர நிவர்த்தி அடைகிறார் உங்களுடைய ராசியின் ஏழு பத்தின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய களத்திர ஸ்தானத்தின் அதிபதி அதை தவிர வந்து எதிர்பாலனத்தை பற்றி குறிக்கக்கூடியது உங்களுடைய பார்ட்னர் பிசினஸ் பற்றி குறிக்கக்கூடியது உங்களுடைய சொந்த தொழிலை குறிக்கக்கூடியவர் இவர் பன்னெண்டாம் இடத்துல போயிருக்கார் அப்படின்னும் பொழுது என்ன ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோமே ஆனால் வக்கர நிவர்த்தி அடையறது மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் வீட்டில் சுப செலவுகள் வரும் சுப செலவுகள் வருதே சார் என்ன சார் சுப செலவுகள் சொல்லிட்டீங்க ஆனா வருமானத்திற்கு வழி என்ன அப்படின்னா தொழில் ஸ்தான அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய பத்தாம் வீட்டின் அதிபதியான குருவும் பன்னெண்டாம் வீட்டின் அதிபதி

பார்த்தல உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தையும் குரு இருக்கக்கூடிய வாழ்க்கை வாழ்பவர்கள் அதாவது வீட்டை விட்டு வெளியில் இருப்பவர்களுக்கு அதீதமான பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போர்கள் தொழிலில் பெரிய மாற்றங்கள் இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா இந்த தொண்ணூறு நாட்கள் வக்கர நிவர்த்தி காலகட்டத்தில் ஒரு ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்குற நாலாம் சொல்லக்கூடியது தாய் கல்வி ஸ்தானத்தை குறிக்கும் வீடு மனை வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தை குறிக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு புதிய வீடு மனையாக வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் அதை தவிர பார்த்த இந்த கேது ராகுவும் கேதுவும் ப அதாவது அவர்கள் மாறக்கூடிய காலகட்டத்திலிருந்து பார்த்தாலும் குருவின் பார்வை நாலாம் இடத்தில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் நிச்சயமாக நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு புதிய வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் இந்த இந்த தொண்ணூறு நாட்களில் குருவின் வக்கர நிவர்த்தி காலகட்டத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் நாலாம் இடத்த குரு பார்க்கறதுனால ஆரம்ப கல்விகள் அதெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் அதாவது பத்தாவது வருடம் படிக்கக்கூடிய வாழ்கள்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதை தவிர ஆறாம் இடத்தை குரு பார்க்குறது இதனால என்னென்னா புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது புதிய வேலை வாய்ப்பு புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு அது தவிர பார்த்தேன்னா உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் ஏன்னா உங்களுக்கு ஏதாவது உடல்நலத்துல பின்னடைவு இருந்தது இந்த குரு உங்களுடைய பிரச்சனைகள் படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்புகள் தவிர பார்த்து உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக வம்பு வழக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததே ஆனால் அந்த வழக்கு பிரச்சனைகள் எல்லாமும் சுமூகமாக தீரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு ராசிக்கு எட்டாம் குரு பார்க்குறேன் குரு எட்டாம் இடத்தை பார்க்கும் போது அந்த இடம் வலுப்படுறது மறைந்த இடத்திலிருந்து திடீர் செல்வங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்த குரு பார்க்கும்பொழுது ரேஸ் லாட்ரி ஷேர் மார்க்கெட்டு அதை தவிர வந்து இன்சூரன்ஸ் அதை தவிர திடீர் பண வரவு வெளிநாட்டிலிருந்து எதிர்பாராத இடத்திலிருந்து திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்பு அதுவும் வந்து நிலத்தின் மூலியமாக வரக்கூடிய பணங்கள் அதிகமாக வரும் அதாவது நிலத்தின் மூலியமாகனா தாயின் சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பு ரொம்ப நாள் முன்னாடி வாங்கி வச்சிருந்த நிலம் வந்து உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுத்து அதன் மூலியமாக நல்ல ஒரு பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் போகிறது இந்த வக்கர நிவர்த்தி காலகட்டத்தில் பார்த்த அதுவும் வந்து இந்த மிதுன ராசிக்காரர்கள் கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் இன்ஜினியர்ஸ் கவிஞர்கள் கலை உலகத்தில் இருக்கிறவங்க ஆர்ட் டைரக்டர்ஸு அது தவிர பார்த்த இல்லையானால் இந்த கம்யூனிகேஷன் இன்ஜினியர்ஸ் அது தவிர ஏர்டெல் ஜியோ இதில்லாம் வேலை செய்கிறவங்க இதை தவிர பார்த்தோன்னா சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அவர்கள் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரும் ஏன்னா அஞ்சாம் அதிபதியே பதினொன்றாம் பத்தாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்க தொழிலில் வந்து பார்த்தோன்னா நல்ல ஒரு ஏற்றம் திடீர் ஏற்றம் வரக்கூடிய காலகட்டம் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாகியம் நிச்சயமாக உண்டு ஏன்னா அஞ்சாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் பத பத்தாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்க பெரிய கொடுக்கக்கூடிய இந்த குரு லையானால் உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு குருவின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கணும் அப்படின்னா சுவாமிமலை போயிட்டு வாங்கும் அதாவது அப்பனுக்கே வந்து குருநாதராக இருந்ததுனால முருகப்பெருமானுக்கு சுவாமிநாதன் பேர் அங்கே போயிட்டு சேவிச்சுட்டு வாங்க உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது மொத்தத்தில் பார்க்கும் பொழுது மிதுன ராசிக்காரர்கள் இந்த குரு வக்கர நிவர்த்தி ஒரு பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் கணவன் மனைவிக்குள் நல்ல ஒரு அன்யோன்யம் இருக்கும் புதிய வீடுமனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஏற்றம் தாயின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வெளிநாட்டிலிருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தொழிலில் அதீதமாக முதலீடு செய்யக்கூடிய பாக்கியம் புதிய கடன் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் கணவன் மனைவிக்குள் நல்ல ஒரு அன்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் மொத்தத்தில் இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு எண்பத்தி ஐந்து விழுக்காடு நல்லபடியான பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வக்கர குரு நிவர்த்தி அமையப்போகிறது